Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தா பூங்கொடி மணி கவுண்டர் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் மற்றும் மீண்டும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது தாளக்குடி இளைஞர் அணி செயலாளர் பாலாஜி பிரசாந்த் சுபாஷ் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா பாரதி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க ஹஸ்பண்ட் பிரகாஷ் மற்றும் அவங்க சன் தம்பி அண்ட் அம்மா அப்பா மற்றும் அவங்க அண்ணன் பரணி ராஜன் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பப்ஸ் டீம்ஸ் நண்பர் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா திரு துரைசாமி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது நம்ம கடை அருண் அவர்கள் சார்பாகவும் மற்றும் திருச்சி மாநகர மாவட்ட மீனவர் அணி துணை செயலாளர் அஇஅதிமுக நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் தமிழ்நாடு நகை அடகு பிடிப்போர் அண்ட் கூட்டமைப்பு மாநில கூடுதல் செயலாளர் அவர்கள் சார்பாகவும் மற்றும் பகுதி நண்பர்கள் அண்ட் ஏ புதூர் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா குணால் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க அண்ணன் Aravind Venkatesh M A Tirupati M A Hari M A Somu மற்றும் அவங்க அக்கா பாப்பா ஹேமா ராமா மற்றும் ரம்யா திவ்யா அண்ட் மாமன் மச்சா மற்றும் அம்மா அப்பா சித்தி சித்தப்பா பெரியம்மா பெரியப்பா அண்ணன் தம்பி அக்கா பாப்பா மற்றும் நந்தீஸ்வர் கபடி குழு கிரிக்கெட் கொடும்பலூர் நண்பர்கள் அண்ட் ஜல்லிக்கட்டு குரூப்ஸ் அண்ட் கொடும்பலூர் இளைஞரணி நண்பர்கள் அண்ட் சரவணன் நினைவு கபடி குழு கொடும்பலூர் நண்பர்கள் அண்ட் நண்பர்கள் இளைஞர் அணி கொடும்பலூர் நண்பர்கள் வந்து பண்ண நம்ம குணாலுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. குணாலுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியம் மஜ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா கோவிந்த். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது முத்துராஜ் என்கிற குட்டி அண்ட் அம்மா மற்றும் அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா யுவன் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. சரி, விஷ் பண்ணுறது அம்மா திருமதி ஆனந்தவள்ளி, அப்பா திரு வீமன் மற்றும் திருச்சி பாலா என்கிற அண்ட் சி கே வி மணி அவர்கள் சார்பாகவும் மற்றும் ஸோ அனைத்து நண்பர்கள், அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே அதை பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்கள் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா சிவரஞ்சனி. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு நாகராஜ், அம்மா திருமதி பிரேமலதா அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது கிருபாஷினி, தர்ஷினி, ஸ்வேதா, தனுஸ்ரீ அண்ட் லோக வெற்றிவேல் மற்றும் தாரிகா அண்ட் தீபிகா, யோகித் அண்ட் சஞ்சுலா மற்றும் பட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்கள் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஹரிஹர சுதன். சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. சரி, விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள், அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. சரி, என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா செல்வி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது பார்த்தி வந்து பார்த்தா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ட் சிங்கம் எஸ் எல் ஆர் சத்விக் வந்து பாராணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது இளம் சிங்கங்கள் கிருத்திக், ஷாரித், ஹர்ஷித் மற்றும் ஆதிஷ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா திரு பிளட் ஷாம் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு யார் விஷ் பண்ண போகிறாங்க? ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க மனைவி மற்றும் அவங்க குழந்தைகள். அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறாங்க அப்படின்னா அவரோட அனைத்து நண்பர்கள், அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப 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 ஸ்பெஷலாகவும் பார்த்து வீவர் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday brother. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ரித்விக். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அண்ட் அப்பா திரு ரகுபதி, அம்மா திருமதி குணசுந்தரி மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க தம்பி ஆத்விக் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.